ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் பகுப்பாய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் டாக்டர் RK Radhakrishnan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஜீவா.
சார், மோடியினுடைய வருகை, பல்வேறு விஷயங்கள், தமிழ்நாட்டில் 18 விழுக்காடுக்கு மேல் பாரதிய ஜனதாவுக்கு ஆதரவு இருப்பதாக வெளிவந்த கருத்து கணிப்புகள், 8லிருந்து 10 இடம் ஜெயிக்கும்னு இருக்கிறாங்க. பீகார்காரரும் சொல்லியிருக்கிறாங்க, தமிழ்நாட்டு ஊடகங்களும் சொல்கிறாங்க. இந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் ஒரு பத்திரிகையாளராக இந்த செய்திகளெல்லாம் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? நம்ம மக்கள் இதை எப்படி புரிஞ்சுக்கணும்?
இல்லை, ஏன் 18 விழுக்காடா ஒதுக்கிட்டாங்க, 81 விழுக்காடுன்னு போட வேண்டியதுதானே? அப்போ தமிழகத்தில் இருக்கின்ற முதல் கோதி மீடியா ஸ்பாட்டட் என்று நான் கூறுவேன். ஏனென்றால் இப்போ வேறொரு செய்தி நிறுவனம் கூட ஓரளவுக்கு சாதகமான பல விஷயங்கள் வந்து செய்து கொண்டிருந்தார்கள் கூட இந்த அளவுக்கு வந்து அப்பட்டமான ஒரு பொய்யை வந்து மக்கள் மேல திணிக்க மாட்டாங்க. அது கருத்து கணிப்பு என்ற பேரில் நிச்சயமாக திணிக்க மாட்டார்கள். இது வந்து அரசியல் சார்ந்த ஒரு விஷயமாக, ஒரு தனிநபரை சார்ந்த பச்சைமுத்துவை சார்ந்த விஷயமாகத்தான் பார்க்க வேண்டியதா இருக்கிறது. என்னை பொறுத்தளவுல வந்து அவர் ஐஜேகே கட்சி வந்து பிஜேபிக்கு போயிட்டார். இங்க திமுக கூட நின்று ஜெயிச்சு, திமுக கூட இருந்த ஒரே ஒரு காரணத்துக்காக ஒரு முறை வந்து அவர் எம்பி ஆகிறார். பெரம்பலூர்ல வந்து அவர் ஜெயிக்கிறதுக்கு காரணமே நேரு தான், வேற யாருமே கிடையாது, திமுக கட்சியும் தான். இன்னும் கொஞ்சம் ஒரு விரிவா சொல்லணும்னா, அதாவது ஐஜேகே மாதிரி ஒரு கட்சிக்கு ஒரு 2000 பூத்துல ஆள் போடுறதுக்கு ஆள் இருக்குமா? பூத் ஏஜென்ட் இருப்பானா பாத்தீங்கன்னா நிச்சயமாக கிடையாது. ஐஜேகேக்கு மட்டும் கிடையாது, ஒரு கட்சிக்கு தமிழகத்தில் இருக்கின்ற ரெண்டே ரெண்டு கட்சிகளுக்கு தான் அதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. ஒண்ணு வந்து திமுக, இன்னொன்னு அதிமுக. இந்த ரெண்டு கட்சிகளை தாண்டி அதிமுகவுடைய பூத் மேனேஜ்மெண்ட் வந்து திமுகவுடைய பூத் மேனேஜ்மெண்ட் விட சூப்பரா இருக்கும். அவர்களுக்கு ஒரு கருப்பு புக் ஒன்று வச்சிருப்பார்கள். அந்த புக்ல வந்து அவர்கள் எல்லாமே நோட் பண்ணுவாங்க, யாரு எந்த பூத்துங்கிறது அனைத்து விஷயம் வந்து அது அந்த அளவுக்கு வந்து அது கீழ் மட்டத்திலிருந்து இறங்கி செய்கின்ற ஒரு வேலை. அது அந்த ரீச் என்பது 2000 பூத்துலையும் ஆள் போடக்கூடிய அந்த கேப்பபிலிட்டின்னு பாத்தீங்கன்னா நிச்சயமாக திமுக இருக்குது, அதிமுக இருக்கிறது. அதை தாண்டி இன்னொரு கட்சி இருக்குன்னு பாத்தீங்கன்னா அது தமிழகம் எம்பாடும் இல்லை என்றால் கூட விசிகே ஓரளவுக்கு, விடுதலை சிறுத்தைகள் ஓரளவுக்கு வந்து அவர்கள் செய்யக்கூடும். அது குறிப்பாக விழுப்புரத்திலையும் சிதம்பரத்திலையும் முழுக்க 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 அவர்கள் செய்ய முடியும். சில இடங்கள்ல வந்து அவர்களுக்கு அந்த அளவுக்கு ரீச் கிடையாது. பட் மூணாவது பெரிய கட்சி இந்த ஒரு பேஸ்ல பாத்தீங்கன்னா நிச்சயமாக விடுதலை சிறுத்தைகளாக தான் இருக்க முடியும். அப்போ ஒரே ஒரு தொகுதியில 2000 பூத்துல வந்து ஆளை கூட, அதாவது தன்னுடைய ஆட்களை கூட போட முடியாத ஒரு கட்சியில் இருக்கிற நபர் வந்து ஒரு செய்தி நிறுவனத்தை இன்ஃபுளுன்ஸ் பண்ணி 18% சொல்றேன். இதுல என்ன அதீதம்னு பாத்தீங்கன்னா, இப்போ ஒரு 10%ல இருந்து ஒரு 14%, 18% கூட வரலாம் என்று நான் கருதுகிறேன். 10%ல இருந்து. அப்போ 10% கட்சி யாருன்னு பாத்தீங்கன்னா எனக்கு வந்து சீமான் கட்சி தான். சீமான் வந்து பெரிதாக இன்னும் அதிகாரத்துக்கே வரல அவரு. அப்ப அதிகாரத்துக்கு வந்து இல்லை என்றால் ஆட்சியாளர்களோடு நீங்க வந்து ஒத்தாசை செஞ்சா மட்டும்தான் நீங்க வந்து வித்தியாசமா போக முடியும் இல்லையா? அதாவது ஆமாங்க இவர் வந்து சரியா பண்ணல, இவருடைய கொள்கைகள் சரியா இல்லை, அங்க போய் செஞ்சாரு இங்க போய் செஞ்சாருன்னு. இப்போ விஜயகாந்துக்கு நடந்த அதே ஒரு அவலம் இருக்கு இல்லையா? விஜயகாந்த் வந்து 2011 வந்து எதிர்கட்சியா வந்த ஒரு நபரா இருக்கிறார். 29 பேர் வந்து ஜெயிச்சு வர்றாங்க.
அப்போ அது ஏன் ஜெயிச்சிருக்கிறாருன்னு பாத்தீங்கன்னா, அதிமுக கூட வந்து அவர் வந்து கூட்டணியில் இருந்தார். அப்போ அதிமுக கூட கூட்டணியில் இருந்தாலும் ஜெயிச்சு வந்தார். அதன் பிறகு வந்து பேர் கெட்டு போகுது இல்லையா? அப்ப அந்த ஒரு அவலம் வந்து இன்னைக்கு சீமானுக்கு வரவில்லை. சீமானுக்கு இன்னைக்கும் வந்து 8% 10% ஓட்டு வந்து அங்கங்க இருக்கத்தான் செய்கிறது. அப்போ அந்த மாதிரி ஒரு நிலையில் வந்து பாஜக இருந்தால் நிச்சயமாக 18% என்பது அதீதமாக நாம் பார்க்க முடியாது. பல இடங்கள்ல பாஜக இருக்கிறது. இப்போ சில ஒவ்வொரு ஊர்ல போனீங்கன்னா அங்கெல்லாம் வந்து நீங்க கொடிக்கம்பங்கள் பார்க்கலாம், அங்கெல்லாம் ஒரு ஆபீஸ் கட்டியிருக்காங்க, இல்லை என்றால் வாடகைக்கு வந்து இடம் எடுத்து அங்க ஒரு ஆபீஸ் போட்டிருக்காங்க, இதெல்லாம் பார்க்கலாம். நம்ம வந்து இதெல்லாம் வந்து இன்னைக்கு அவர்கள் ஆட்சியில் இருக்கிறதுனால, இந்தியாவில வந்து ஆட்சியில் இருக்கிறதுனால தாராளமான ஃபண்ட்ஸ் வருது, எல்லா முறையிலும் அது வருகிறது. அந்த ஃபண்ட்ஸ் வந்து இங்க வந்து யூட்டிலைஸ் பண்ண போகிறது, இவர்களுக்கும் காசு வருகிறது. அதனால வந்து இவர்கள் வந்து பல இடங்கள்ல வந்து ஹையர் நபர்களை வச்சு கூலிப்படையே வைத்திருக்கிறார்கள். நாம் அந்த இது ஐடியில பார்த்து தானே இருக்கோம், சோசியல் மீடியால பார்த்துட்டு தான் இருக்கோம், எல்லாம் கூலிப்படைகள் தானே. ஒரு கொள்கை கோட்பாடுகள் எல்லாம் உள்ள ஒண்ணும் இல்லாத கூலிப்படைகள் தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்போ 3% 4% ஒரு கட்சியை வந்து 18% நீங்க கொண்டே நிறுத்துனீங்கன்னா அதனுடைய பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க முழுக்க முழுக்க தமிழகத்தில் இருக்கின்ற முதல் கோதி மீடியாவாக நீங்க வந்து மாறிவிட்டீங்கன்னா அதுக்கு அர்த்தம். அதை தாண்டி ஒரு விளக்கம் அதுக்கு கிடையாது. அதற்கு நிகராக வந்து பாக்கி இருக்கின்ற அனைவர்களுக்கும் வந்து வாக்கு கம்மியா இருக்கிறது. இப்ப அதிமுகவுக்கு வாக்கு கம்மியா இருக்குன்னு எந்த பேசிஸ்ல அவங்க சொல்றாங்க? இப்ப 2019 பாத்தீங்கன்னாலும் சரி, 2021 பார்த்தாலும் சரி, எந்த காலத்துலயுங்க 66 பேர் ஜெயிச்சு வந்திருக்காங்க எம்எல்ஏஸாக. அப்போ தோக்கின்ற அந்த சமயத்துல நான் 96 எடுத்துங்க, 2006 எடுத்துங்க, அது எல்லாம் வந்து ஜெயலலிதா இருந்த அந்த தருணத்திலேயே வந்து இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை இல்லாத, அதாவது அந்த சமயத்துல வந்து ஒரு பெரும் ஆளுமை வந்து அதிமுக இருக்கிறது. இப்ப அந்த பெரும் ஆளுமை கிடையாது. அந்த பெரும் ஆளுமை இல்லாதே வந்து 60 சொச்சம் பேர் வந்து ஜெயிச்சு வர்றாங்க பாத்தீங்கன்னா, அதற்கு பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா அதிமுக ஓட் பேங்க் அப்படியே இருக்கு.
ம்.
யாரும் இன்னைக்கு ஓடி போய் சேரல. இப்ப பாருங்க, முந்தானேத்து வந்து அடுத்த ஒரு பெரிய அவலம், KP Ramalingam திமுக இருந்து பாஜகவுக்கு சென்றாரு. அவர் வந்து அனௌன்ஸ் பண்றாரு. என்ன அனௌன்ஸ் பண்றாரு? அதிமுக இருக்கின்ற முன்னாள் இது எம்எல்ஏஸ் எல்லாம் ஜாயின் பண்றாங்க அப்படின்னு கோயம்புத்தூர்ல அனௌன்ஸ் பண்ணாரு. என்ன ஆச்சு அப்புறம்? 5 மணி ஆச்சு, 5:30 மணி ஆச்சு, 6 மணி ஆச்சு, இல்ல நாங்க வந்து பிரதமர் வர்றதுனால நாங்க அதை கேன்சல் பண்ணிட்டோம்னு சொல்றது, அது அந்த ஒரு கட்சிக்கு எவ்வளவு பெரிய அவமானம்னு பாருங்களேன்.
ம். ம்.
அப்போ எங்க இருந்து இந்த தோற்றம் வருதுன்னு பாத்தீங்கன்னா வேற ஒன்றும் கிடையாது. பில்டப் வந்து டெல்லியில அதீதமான பில்டப். டெல்லியில இருக்கின்ற பத்திரிகையாளர்கள் எல்லாம், பல பத்திரிகையாளர்கள் எங்களோட பேசும்போது அண்ணாமலை is bringing change அப்படின்ற அந்த துணியில வந்து பேசுறாங்க.
ம்.
ஏன்னா அங்க வந்து சரியான மேனேஜ்மெண்ட், பத்திரிகையாளர்கள் சரியான மேனேஜ்மெண்ட். அவன் எல்லாம் கழுவி கழுவி ஊத்திட்டு இருக்கான் பாக்கி இருக்கின்ற கட்சிகளை. ஆனால் பிஜேபி ஒரு பெரிய ஃபோர்ஸா வந்து தமிழ்நாட்டுல வந்துருச்சு, தமிழ்நாட்டுல வந்துருச்சுன்னு சொல்லி கொண்டிருக்கிறார். பிஜேபி வளர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனா அந்த பெரிய ஃபோர்ஸ் எல்லாம் ஆகல. இப்போ பாமக இருந்த குரு பக்கம் இருந்த நபர்கள் இருக்காரு இல்லையா, அந்த குரு பக்கம் இருந்த நபர்கள் பலரும் வந்து சென்றிருக்கிறார்கள். ஜாதியில நாடார் ஹிந்துஸ் வந்து செல்றதுக்காக சில இடத்துல சென்றிருக்காங்க. ஸ்ரீதர் வெம்பு வந்து அவர்களுடைய அந்த தென்காசியில பல இடங்கள்ல வந்து அவருடைய அந்த பிரைவேட் இதுல சில நபர்கள் வந்து வர்றாங்க. அவருடைய இந்த கம்ப்ளீட் சோசியல் ஒர்க்கே வந்து ஒரு அரசியலை சார்ந்த சோசியல் ஒர்க்கை தான் இருக்கிறத தவிர மக்களை வந்து காப்பாற்றக்கூடிய இடத்தில் இருக்கிறதாக எனக்கு தெரியவில்லை.
இல்லை, இப்போ இந்த நாடார் சமுதாய வாக்குகள் சில சோசியல் இன்ஜினியரிங்கில் தமிழ்நாட்டில் இவர்கள் அண்ணாமலைக்கு பிறகு சில விஷயங்கள் நடந்திருக்கிறது அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்கள் சொல்கிறீங்க. இது தாணுலிங்க நாடார் காலத்திலிருந்தே கன்னியாகுமரியில் நாடார்களை வந்து தானே பாஜக ஃபஸ்ட்டு கேப்சர் பண்ணுறாங்க. பொன் ராதாகிருஷ்ணன், பலரும், தமிழிசை சவுந்தரராஜன் வரையும் பல கருநாகராஜன் வரையும் நாடார்கள் ஓரளவுக்கு அவங்க கேப்சர் பண்ணுறதுல ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்பே வெற்றி பெற்றது தானே. இப்போ அண்ணாமலை வந்ததுனால அந்த சோசியல் இன்ஜினியரிங் நடந்துச்சா அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்ல முடியுமா அதை?
இல்ல அப்படி சொல்ல நான் வந்து என்ன சொல்றேன்னு பாத்தீங்கன்னா, அந்த ஒரு கட்டத்துல இருந்து நாம் எவ்வளவோ மாறி வந்துட்டோம்னு சொல்றேன். நாடார் சமூகத்தினுடைய சப்போர்ட் வந்து பல இடங்கள்ல, அது மட்டும் இப்போ கன்னியாகுமரி மட்டும் கிடையாது, இப்போ வந்து திருநெல்வேலியிலையும் தூத்துக்குடியிலையும் தென்காசிலையெல்லாம் வரக்கூடிய அந்த வாய்ப்பு இருக்கிறது. அவர்கள் வந்து அந்த கம்யூனிட்டியில ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, மிக தெளிவாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் இது ஒரு காலை பூஜை நடக்கிற கோயில்கள், சிறு கோயில்கள், இந்த மாதிரிலாம் இந்த கோயில்கள் எல்லாம் எடுத்து அப்பர்களுக்காக சில பணிகள் செய்து கொண்டிருக்கிறார்களா. அப்போ அந்த ஒரு அவுட்ரீச் என்று பார்க்கும்போது இந்த இந்த என்னது என் மண்ணின் மக்கள்லாம் அது சும்மா அது போங்கு. பட் ஆக்சுவல் அவுட்ரீச்னு பார்த்தீங்கன்னா ஆர்எஸ்எஸ் தான் செய்து கொண்டிருக்கிறது. அது வந்து உங்களுடைய சிலம்பத்திலிருந்து ஆரம்பிச்சு நம்மளுடைய கல்ச்சரல் சயின்ஸ்ல இருந்து ஆரம்பிச்சு அது கம்யூனிட்டி வரை போய் நிற்குது. இப்போ வந்து ஹிந்து நாடாஸ்க்கு ஒரு பெரிய ரெப்ரசன்டேஷன் கிடையாது என்ற அந்த ஒரு பாணியிலிருந்து அது வந்து அப்ரோச் பண்றாங்க. இப்போ அனிதா ராதாகிருஷ்ணன் இருக்காரு, இந்த பக்கம் கீதா ஜீவன் இருக்காங்க. பட் அவங்களெல்லாம் தாண்டி ஒரு தலைவர் கிடையாது. இப்போ வந்து திருநெல்வேலிக்கு ரெப்ரசன்டேஷன் கிடையாது, இல்லை என்றால் இது மனோ மட்டும் தான் இருக்காரு கன்னியாகுமரியிலிருந்து, அப்போ வந்து உங்களை அலட்சியப்படுத்தி இருக்காங்க. அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து ஒரு மிடில் கிளாஸ்ல வந்து ஒரு ரீச் இருக்கிறது. அதே இந்த மாதிரி கம்யூனிட்டிஸ் தான் பாக்குறாங்க. அதே மாதிரி பாமக இருந்து பல நபர்கள் வந்து போய் கொண்டிருக்கிறார்கள். அதாவது பெரியவர் ராம்தாஸ் கிட்ட, டாக்டர் ராம்தாஸ் கிட்ட இருந்த அந்த ஒரு மதிப்பும் மரியாதையும் அந்த ஒரு இணக்கமும் வந்து சின்னவர்ல இல்லை என்ற ஒரு பலரும் சொல்கிறார்கள். சின்னவர்னா நான் வந்து டாக்டர் அன்புமணி ராமதாஸை குறிப்பிடுகிறேன். அப்படியும் ஒரு சின்னவர் இருக்கிறார். அந்த சின்னவர்கிட்ட அந்த ஒரு மரியாதை வந்து எக்ஸெப்ட் பண்ண முடிய மாட்டேங்குது என்ற ஒரு நிலையிலிருந்து பலரும் வந்து பாஜக நோக்கி போய் கொண்டிருக்கிறார்கள். ஆனா இதுல வந்து பெரிய ஒரு அவங்களுக்கு வருகிற பிரச்சனைன்னு பாத்தீங்கன்னா அண்ணாமலை தான் பிரச்சனையா இருக்கிறாரு. என்ன அண்ணாமலை எந்த அளவுக்கு வந்து அவர்கள் வந்து நார்த் இந்தியன் மீடியாவை கையெடுத்தாலும் சரி, பெங்களூர்ல இருக்கிற மீடியாவை கையெடுத்தாலும் சரி, நேத்து மோடியே வந்து மயங்கிட்டாரு. அதுல வந்து என் மண் என் மக்கள் ஏதோ பெரிய விஷயமா வந்து அவர் வந்து நினைத்து கொண்டாடி கொண்டிருக்கிறார். அவர் கிரவுண்ட் ரியாலிட்டி இனிமேல் தான் அவருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதாவது இதுதான் முதல் முறையாக மோடி தவறாக ஒரு கணக்கை போடுறதாக நான் பார்க்கிறேன். அதாவது அவருக்கு கிரவுண்ட் வந்து மிக தெளிவாக தெரியும், ஒவ்வொரு முறையும் அவருக்கு தெரியும். அந்த கிரவுண்ட்ல இருக்கின்ற அந்த ரியாலிட்டியை வச்சுதான் அவர் பேசுவார். அப்ப அந்த கிரவுண்ட் ரியாலிட்டி வந்து இப்போது வந்து இந்த ஒரு இதுல வந்து பெரிதாக வந்திருக்கு என்று அவர்கள் வந்து அவரே நினைக்கிறார் என்ற அந்த கட்டத்துக்கு வரும்போது தான், ஓஹோ இவருக்கும் பிரச்சனைகள் வருகிறது, இவர்கிட்டையும் தவறான தகவல் செஞ்சு அந்த தவறான தகவலை அவங்க வந்து பிலீவ் பண்றாரு. இதுதான் ஒரு தலைவருடைய ஒரு பெரிய மாபெரும் பிரச்சனையாக நான் காண்கிறேன். ஒரு தலைவருக்கு எப்ப பிரச்சனை வரும்னு பாத்தீங்கன்னா, எல்லா சைட்ல இருந்து வர்ற ஃபீட்பேக்கும் வந்துட்டு ஒரே மாதிரி வந்து விட்டால் நிச்சயமாக அந்த தலைவர் வந்து அதை நம்பத்தை செய்வார். அதான் இங்கே மோடிக்கும் நடந்திருக்கிறது. என் மண் என் மக்கள் என்னது, அது ஃபர்ஸ்ட் ஒரு நடைப்பயணமா, ஏதோ பஸ் பயணம் மாதிரி இருந்தது. பல இடங்கள்ல வந்து பஸ் பயணம் மாதிரி இருந்தது. நடுவுல விட்டாரு, டெல்லிக்கு போனாரு, வந்தாரு, நடந்தாரு. அது ஃபர்ஸ்ட்ல இருந்த அந்த ஒரு பெரிய ஒரு வரவேற்பு வந்து அதன் பிறகு நாம் பார்க்கவே இல்லை. அதிமுகவினர் கூட கலந்து கொண்டிருந்த இடங்கள் எல்லாம் இருந்தது. அதன் பிறகு வந்து அவர்கள் யாருமே காணோம். அதிமுகவுக்கு அந்த அளவுக்கு வந்து காட்டமாக பேசி அதன் பிறகு வந்து அவர்களை எல்லாம் காணாத ஒரு நிலையில் தான் பார்த்து கொண்டிருந்தோம். அப்போ இந்த அந்த தோற்றம் இருக்கு இல்லையா, அந்த தோற்றத்துலதான் பாஜக வந்து வளர்ந்திருக்கிறது. மீடியால வளர்ந்திருக்கு, நிச்சயமா வளர்ந்திருக்கு, சோசியல் மீடியால வளர்ந்திருக்கு. ஏன்னா அவங்களுக்கு கிட்ட இல்லாத பணம் கிடையாது, காசு கிடையாது. நாம் இன்னைக்கு வந்து பாஜகவை பற்றியோ இல்லை என்றால் எந்த அண்ணாமலையை பற்றியோ ஏதாச்சும் ஒரு கருத்து நாம் தெரிவிச்சாலே ஒரு 1000 பேர் வந்து விழுந்து நம்மளை வந்து கம்ப்ளீட்டா ஆஃப் பண்ற அந்த இது விதம் இருக்கு இல்லையா, அது வேற ஒன்றும் கிடையாது. அது அந்த கருத்தின் அடிப்படையில் வந்து எதிர்கொள்ள மாட்டார்கள். உங்களை வந்து கொச்ச கொச்சையா திட்டுறது, அதான் அவங்க ஸ்ட்ராட்டஜினாலே அவ்வளவுதான். அப்ப அது மட்டும் தான் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்ப இதுல இருந்தா நமக்கு தெரியுது கூலிப்படைன்ட்டு. இவர்களுக்கும் அந்த ஐடியாலஜிக்கும் ஒரு சம்பந்தம் கிடையாது. கூலி கொடுக்குறாங்க, 2 ரூபா கொடுப்பாங்க, 5 ரூபா கொடுப்பாங்க, 10 ரூபா கொடுப்பாங்க பர் ட்வீட். அப்போ அதனால வந்து இந்த இதுல வந்து அவர்கள் வந்து ஏதோ போட வேண்டியதா இருக்கிறது. அதை நம்ம பிளாக் பண்ணிட்டு இன்னொரு ஐடி வந்து கிரியேட் பண்ணிட்டு மறுபடியும் வந்துருவானுங்க, அதே இடத்துக்கு வந்து உங்களை மறுபடியும் திட்டுவானுங்க. இது எனக்கு இருக்கின்ற பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸா தான் இருக்கிறது, நான் பார்த்து கொண்டு தான் இருக்கிறேன்.
இல்ல எல்லாருக்குமே உண்டு.
அப்ப அது எங்க இருந்து
எல்லா குறிப்பா இதுல நம்ம போன்ற பத்திரிகையாளர்கள் தான் முதல் தாக்குதல். அவங்களுக்கு கட்சியினர் கூட விட்டுறாங்க, பத்திரிகையாளர்களை போட்டு அடி அடின்னு அடிக்கிறது.
அதான் அது ஃபர்ஸ்ட் ஸ்ட்ராட்டஜில. அப்ப டெல்லியில இருக்கின்ற அதே ஸ்ட்ராட்டஜி தான் இங்கேயும் வருது. அந்த பத்திரிகையாளர்களை ஃபர்ஸ்ட் காலி பண்ண வேணும். அப்ப உங்களையும் பண்றல, உங்களையும் குணாவையும் அதே மாதிரி கார்த்திக் செல்வனை பத்தி கூட இந்த அளவுக்கு காட்டமாக பேச வேண்டிய அவசியம் என்ன?
ஆமா,
இது என்ன அந்த அந்த
இல்ல அவர் இத்தனைக்கு முதல் பேட்டியை அண்ணாமலையே தான் எடுத்தாரு. நியூஸ் 18 போன உடனே முதல் பேட்டியே அண்ணாமலையே தான் எடுத்தாரு அவரு.
அவ்வளோ அவ்வளோ செய்ய வேண்டிய அவசியம் என்ன? அப்ப அவர்களெல்லாம் காலி பண்ண வேண்டும். இப்ப டெல்லியில பண்ணாங்க இல்லையா, டெல்லியில வந்து இப்ப ராஜ்தீப் சர்தேசாய் வந்து பல்லு புடுங்கின ஒரு சிங்கம் மாதிரி கொண்டு வந்து உட்கார வச்சிருக்காங்க இல்லையா, ஒரு இந்தியா டுடேல உட்கார வச்சிருக்காங்க.
ஆமா,
அதே மாதிரி கம்ப்ளீட்டாக இந்த டேக் ஓவர் ஆஃப் மீடியா அங்க நடந்திருக்குது. அதே மாதிரி தான் இங்கேயும் அட்டம் பண்ணாங்க. இங்க என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா, ஒரு டிவி சேனல், இப்ப இந்த கோதி மீடியா இருக்கின்ற ஒரு சேனலை வந்து எடுத்துட்டாங்க. சில டிவி சேனல் வந்து இங்கேயும் நல்லா செய்யும், அந்த அந்த பக்கம் வாசிக்கும், இந்த பக்கம் வாசிக்கும், அந்த ஒரு ரேஞ்சில் இருக்காங்க என்ன மீடியா ஹவுஸ் ஆனாலும். அப்போ அப்படி இருக்கின்ற சேனல்களை வந்து என்ன பண்றதுன்னு தெரியாம வச்சுட்டு இருக்காங்க. அதுலயும் சில சேனல்கள் வந்து கொஞ்சம் கார்பரேட்டைஸ் ஆனதுனால அவர்கள் வந்து கம்ப்ளீட்டாக வந்து இவர்கள் சொல்றதை வந்து வழிமொழிவதில்லை. எல்லா விஷயத்துக்கும் வந்து அமித்ஷாவுடைய போன் வர வேண்டும் என்று நினைச்சால் அது நடக்காது. அவருக்கு அதுக்கான டைமே கிடையாது. அப்ப மீடியாவை மட்டும்தான் பார்க்குற ஒரு நபராக மாறி விட்டுருவார். அப்போ ஃபர்ஸ்ட் வந்து மீடியா கேப்சர் வந்து இங்க முழுதாக செய்ய முடியவில்லை. ஏனென்றால் இன்னைக்கும் ஒரு குணாவும் சரி, கார்த்தியும் சரி, நானும் சரி, நீங்களும் சரி மீடியால பேசிக்கொண்டுதான் இருக்கிறோம். அதே நேரத்தில் காலியானது யாருன்னு பாத்தீங்கன்னா ஒரு Pandey காலி இருக்கிறாரு, பாக்கி இருக்கிற சில நபர்கள் அந்த ரைட் விங்ல இருக்கிற சில நபர்கள் தான் இப்ப வந்து காலியா இருக்காங்க.
ஆமாம். <laughs>
அப்ப பாண்டேக்கு கூட ஒரு நல்ல ஒரு இடத்தில் கொண்டு போய் இவர்களால் உட்கார வைக்க விட முடியவில்லை என்ற ஒரு நிலையில் வந்து அவர் வந்து தவிச்சு கொண்டிருக்கிறதாகத்தான் பார்க்கிறேன் நான். ஏனென்றால் அந்த மாதிரி ஒரு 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 மீடியா பிரசன்ஸ் இருக்கின்ற நபர் அவர். அவரு அந்த மீடியாவில் இருக்கும்போது அவர் அந்த அளவுக்கு வந்து ஒரு அவருடைய அந்த பேச்சுக்கள் ஆனாலும் சரி, அந்த கேள்விகள் ஆனாலும் சரி, இந்த குவிக் விட்டட்னஸ் ஆனாலும் சரி, அதை வந்து கூட யூஸ் பண்ண முடியாத ஒரு நிலையில் தான் இன்னைக்கு இது தமிழக பாஜக இருக்கிறது. அதை வந்து ரெகனைஸ் பண்ண முடியாத ஒரு இடத்தில் வந்து ஒரு தலைமை இருக்கிறதாகத்தான் நான் பார்க்கிறேன். இதுதான் ஒரு பெரிய கம்ப்ளீட் கேப்சர்ல வந்து வருகின்ற எலிமெண்ட்ஸ் பாத்தீங்கன்னா மீடியா கேப்சர், அதனப்புறம் வந்து கார்பரேட் கேப்சர். கார்பரேட் கேப்சர்னுடைய விளைவாகத்தான் நாம் இன்னைக்கு வருகின்ற அந்த விளம்பரங்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒரு கார்பரேட் நிறுவனத்தை வைத்து பிரதமரை வந்து போற்ற வேண்டியது, ஒரு பெரிய படம் போட வேண்டியது. அதே மாதிரி நேற்றும் பார்த்தோம், இன்னைக்கும் பார்த்தோம், இது நடந்து கொண்டே இருக்கிறது. கார்பரேட் கேப்சர் நடந்து கொண்டே இருக்கிறது. அது தமிழகத்தில் இருக்கின்ற கார்பரேட்டாக இருக்க வேண்டும். அடுத்ததாக இந்த கோயில்களுக்கு இருக்கின்ற பிரயாணங்கள், அது மதுரை மீனாட்சி அம்மனாலும் சரி, அதாவது கோயில்கள் எல்லாம் என்னுடைய ஓனர்ஷிப்பில் இருக்கின்ற விஷயங்களாக, அதாவது பாஜகவுக்கு சொந்தமான விஷயங்கள், பாக்கி யாருக்குமே இதுல வந்து சொந்தம் கொண்டாட முடியாது என்ற நிலையில் வந்து பேசுகின்ற அந்த பேச்சுக்கள் இருக்கு இல்லையா? அப்ப அது அடுத்தது. இப்ப நாலாவதாகத்தான் இப்ப அடுத்ததாக இனி இந்த கம்யூனல் டிவைட் கொண்டு வர்றது. இப்ப ராமநாதபுரத்துல வந்து 2 இஸ்லாமிய கேண்டிடேட் வந்து வரப்போறாங்க. திமுக இஸ்லாமிய கேண்டிடேட், அதிமுக அன்வர் ராசா இந்த இஸ்லாமிய கேண்டிடேட் வரப்போறாங்க. அங்க இருக்கின்ற அந்த கம்யூனல் டிவைட் கொண்டு வர போறாங்க. இப்போ வந்து பாஜக வந்து ஒரு ஹிந்து கேண்டிடேட்டை போட்டு நிச்சயமாக அங்கு ராமநாதபுரம் என்பது இந்த அரசாங்கம் மிக மிக தெளிவாக கூர்ந்து கவனிக்காமல் இருந்தால் நிச்சயமாக அங்க ஒரு மதக்கலவரம் வரக்கூடிய அந்த ஒரு பாசிபிலிட்டி நான் இப்ப காண்கிறேன். ஏனென்றால் அந்த அளவுக்கு அது போலரைஸ் ஆகக்கூடிய ஒரு இடமாக இருக்கிறது. பாஜகவை பொறுத்தவரை அட்லீஸ்ட் ஒரு 25% முஸ்லீம் பாப்புலேஷன் இருந்தா தான் அங்க வந்து ஃபுல் போலரைசேஷன் நடக்கும். அந்த அளவுக்கு இஸ்லாமிய மக்கள் அங்க ராமநாதபுரத்தில் கிடையாது. I think 3% அது கம்மியாக இருக்காங்கன்னு நினைக்கிறேன். 22 21 தான் இருக்கிறாங்க. அப்ப அந்த அளவுக்கு அவரை நினைத்த அளவுக்கு வந்து கம்யூனல் போலரைசேஷன் அங்க நடக்காது. இருந்தாலும் அரசாங்கம் வந்து மிக கவனமா இருக்க வேண்டும். அப்ப இந்த இது ஸ்ட்ராட்டஜி என்றால் இதெல்லாம் தான் இருக்கிறது. அதே மாதிரி பொய் சொல்ல வேண்டியது, எதுக்கெடுத்தாலும் பொய். அதாவது தமிழகத்துக்கு 10 வருஷமாக நாங்க வந்து அதீதமாக காசு கொடுத்துறோம்னு சொன்னீங்கன்னா அது இது பாருங்களேன், இப்போ ஆன் ஃபுல் பாத்தீங்கன்னா, அதாவது 2004ல இருந்து 2014 வரை ஒரு அமௌண்ட் வந்திருக்கு. 2014ல இருந்து 2024 வரை இதுவரையான காலகட்டத்தில் இன்னொரு அமௌண்ட் வந்திருக்கு. அது எப்படிங்க இப்போ வந்து 2004ல இருந்து 2014 வரை வந்த அமௌண்ட் வந்து இதை விட கம்மியா தானே இருக்கும் எப்படியா இருந்தாலும். ஏன்னா ரெவன்யூஸ் ஜாஸ்தியாக போய் கொண்டிருக்கிறது. இப்ப 2004ல வந்த அந்த தமிழ்நாட்டிலிருந்து போன டாக்ஸை விட 2023 போன டாக்ஸ் அட்லீஸ்ட் ஒரு 4-5 மடங்கு வந்து அதிகமா இருக்குமா? இது பொது புத்தியில் இருக்கின்ற விஷயங்கள். அப்ப இந்த பொது புத்தியில் இருக்கின்ற விஷயங்களை வந்து ஆமா நாங்க அதிகமா கொடுத்துருக்கோம்னு சொல்லும்போது அதிகமா கொடுத்துருக்கோம்னு சொல்றது உண்மைதான். ஆனால் அது எந்த ஒரு பேஸ்ல கொடுத்துருக்கீங்கன்னு பார்க்கணும், அங்கதான் பிரச்சனை வருது. இப்போ வந்து ஃபைனான்ஸ் கமிஷனுடைய டெவல்யூஷன் வருகிறது. ஃபைனான்ஸ் கமிஷனோட டெவல்யூஷன் 15 ஃபைனான்ஸ் கமிஷன் என்ன சொல்லியிருக்குன்னு பாத்தீங்கன்னா 42% வந்து நீங்க வந்து மாநிலங்களுக்கு ஒதுக்க வேண்டும். அதாவது 100 ரூபா மத்தியக்கு வருங்கன்னா அது மத்தியில் இருக்கின்ற அந்த 100 ரூபா வந்து 42 ரூபா நீங்க வந்து மாநிலங்களோட பகிர வேண்டும் என்று சொல்லியிருக்கிறது. இவர்கள் என்ன செய்யறாங்கன்னு பாத்தீங்கன்னா இந்த 100 ரூபாய்க்கு வெளியேயும் டாக்ஸ் கலெக்ட் பண்ணுறாங்க ஸ்டேட்ல இருந்து. அது எப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த செஸ் சர்சார்ஜ், இந்த செஸ் சார்ஜ் அந்த பெட்ரோலை போடுற அந்த ஒரே ஒரு ஐட்டத்துல வந்து 3 லட்சம் கோடி 3.5 லட்சம் கோடி வந்து வருஷா வருஷம் எடுத்துக்கொண்டு இருக்கிறார்கள். அப்போ அந்த அமௌண்ட் வந்து இந்த 100 ரூபாய்க்குள்ளே வரல. அப்போ இன் எஃபெக்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த 42 ரூபா என்ற அந்த அமௌண்ட் வந்து இந்த செஸ் சர்சார்ஜினால கம்மியாகிறது. அதாவது 100 ரூபாய் என்பது 120 ரூபா 140 ரூபாய் மட்டும் போகிறது. ஆனால் அந்த 40 ரூபா வந்து இந்த 100 ரூபாய்க்குள்ளால வராதனால இந்த 42% என்பது 30% ஆக மாறுது, 29% ஆக மாறுது. இதுதான் உண்மை நிலையா இருக்கிறது. அப்ப இதுல இருந்து தான் பகிர்வு வருகிறது. அப்ப இந்த பகிர்வை எதிர்த்து தான் மாநிலங்கள் வந்து போராடி கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு பக்கம். அடுத்த பக்கம் வந்து ஒரு வெள்ளம் வருது, மாபெரும் நம்ம பார்க்காத ஒரு வெள்ளம் வந்து, அதாவது ஜெனரேஷன்ஸாக பார்க்காத ஒரு வெள்ளம் வந்து திருநெல்வேலி தூத்துக்குடி மாநிலங்கள் வந்து அடித்து செல்லுகிறது. அதற்கும் இப்ப மாநில அரசாங்கம் தான் காசு கொடுத்ததே தவிர மத்திய அரசாங்கம் வந்து இன்னமும் 5 பைசா வரவில்லை. அப்ப 5 பைசா வராத ஒரு இடத்துல வந்து ஒரு பிரதமர் வந்து நான் காசெல்லாம் கொடுத்துட்டேன்னு சொல்லும்போது எவ்வளவு பெரிய ஒரு மோசடின்னு பாருங்களேன். அந்த மக்களுக்கு தெரியாதா? அப்போ நீங்க இப்ப பண்ண எல்லாமே, அதாவது இந்த நாடார் அவுட்ரீச் ஆனாலும் சரி, இல்ல வந்து குரு நபர்களை வந்து நீங்க எடுக்கிறதானாலும் சரி, இதெல்லாம் எங்க அடிபட்டு போகுதுன்னு சொல்லி இந்த பொய் பேசுறதுல அடிபட்டு போகுது.
ம்.
அங்க போய் பாதிச்சவங்க கிட்ட நீங்க வந்து திருச்சி வரை வந்துட்டு அந்த வெள்ளம், மாபெரும் வெள்ளம் வந்திருக்குது, திருச்சி வரை வந்துட்டு நீங்க வந்து ஒரு ஏர்போர்ட் இனாகிரேட் பண்ணிட்டு அது பிறகு போயிடுறீங்களே, நீங்க அந்த வெள்ளத்தை பார்வை கூட எடுக்க போடக்கூடாதா? பார்வை ஒரு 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 ஏரியல் சர்வே நடத்தக்கூடாதா? அது கூட செய்யலையே. என்ன நேரா கிளம்பி போற பிளேன் வந்து கொஞ்சம் அப்படியே ஈஸ்ட்ல போயிட்டு லெப்ட்ல போயிருக்கலாம், இவ்வளவுதான் மேட்ரு. அது கூட செய்யாத ஒரு பிரதமர் வந்து இன்னைக்கு வந்து நான் காசு ஃபுல்லா கொடுத்துட்டேன்னு சொல்லிட்டா அது எப்படிங்க அந்த பாதிக்கப்பட்டவன் நம்புவானா? அப்ப நீங்க தான் காலி பண்ணியிருக்கீங்க உங்களுடைய வாக்கு வங்கியை. இங்க எவ்வளவோ கஷ்டப்பட்டு RSS காரன் உருவாக்கிறான் வாக்கு வங்கியை வந்து மோடி தான் காலி பண்ணியிருக்காரு.
ஒரு பொலிட்டிக்கல் அப்சர்வராகவும் சீனியர் ஜேர்னலிஸ்டாகவும் ரொம்ப விரிவாகவே மக்களுக்கு எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.
வணக்கம்.